நீங்க சரின்னு சொல்லிட்டீங்கன்னா வர்ற முகூர்த்தத்திலே நிச்சயம் வச்சிடலாம் அட அதே தாங்க நானும் நினைச்சேன் பண்ணிக்கலாம் அப்புறம் பொண்ணுக்கு என்ன நகை போடணும்னு எதிர்பார்க்கறீங்க ஐயோ நகை போட்டு அனுப்புங்க போடாட்டி அனுப்புங்க அது உங்க பொண்ணாச்சு நீங்களாச்சு இல்லைங்க அது எப்படி சும்மா அனுப்ப முடியும் எங்க பொண்ணுக்கு ஒரு ஐம்பது அறுபது பொண்ணு போடலாம்னு இருக்கோம் அட அதெல்லாம் இருக்கட்டுமா பொண்ணு நல்லா சமைப்பாளா

அப்படியா அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாடிக்கலாம் பையன் முக்கியமான வேலையா போயிருக்கான் இல்லனா அவனே நான் கூட்டிட்டு வந்துருப்பேன் பையன பாக்கல உங்களை பார்த்ததே சந்தோஷம் இன்னும் கல்யாணம் நடக்கணும் அதாவதுங்க நிச்சயதார்த்தம் பேசணும்னா சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு நல்லபடியா பண்ணணும் இல்லைங்க அதெல்லாம் பக்காவா பண்ணிக்கலாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சரிமா நான் வரேன் மாடி நான் வரமா நீ கொஞ்சம் சுமாராதான் இருக்க

மாசத்துக்கு 1 லட்சம் தாங்க சாலரி வாங்குறேன் ஐயோ நானும் 1 லட்சம் தாங்க சாலரி வாங்குறேன் அப்போ நம்ம ஈஸியா ஃபேமிலி ரன் பண்ணிடலாம்ல ஆ கண்டிப்பா உங்க கேரக்டர் அப்படினு சொல்றீங்களா நான் ரொம்ப கைண்டுங்க யாராச்சும் ஹெல்ப் கேட்டாலே உடனே பண்ணிடுவேன் ஐயோ எனக்கு கோவமே வராது ரொம்ப சாஃப்ட்டா பேசுவேன் ஓ நீங்களும் என்ன மாதிரி தானா ஓ அப்போ நம்ம மேட் ஃபார் ஈச் அதர் தானா அப்போ நானும் அதான் நினைக்கிறேன் இப்போ நம்ம சொன்னதெல்லாம் பொயின்னு தெரிஞ்சா கல்யாணத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுவாளோ எல்லாமே நீ போய் தான் சொன்னு எனக்கும் தெரியும் என்ன பண்றது இந்த வருஷத்துக்கு வரல என்னமா இப்போ அத்த நான் பண்ற பரவாயில்லமா நீ சின்ன பொண்ணு என்ன தெரியும் நீ என்ன வெளியில இருந்து துணி எடுத்துட்டு வரீங்க மாடியில துணிய நீ தானே கை போட்ட ஆமா கிளிப்போட மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் துணி பக்கத்து வீட்டுல விழுந்துருச்சு நான் போய் எடுத்துட்டு வரேன் ஐயோ சாரி அத்த சாரி அத்த நான் தெரியாம பண்ணிட்டேன் அத்த இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ சின்ன பொண்ணு தானே உனக்கு இதெல்லாம் தெரியாது போக போக கத்துப்ப என்னடா மூஞ்சி எல்லாம் வாடி போயிருக்கு ஒண்ணு இல்ல சும்மா ஏதோ ஒரு மாதிரி இருக்கு பேசாம உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரியா நீங்களே எனக்கு ஒரு அம்மா மாதிரிதானே அத்தை நீங்க என்ன எவ்வளவு சூப்பரா பாத்துக்கிறீங்க வேண்டா அத்தை நான் இங்கே இருக்கேன் உனக்கு கல்யாணம் ஆயி ஒரு வாரம் ஆச்சு உங்க அம்மா உன்னை மிஸ் பண்ணுவாங்க நீயும் உங்க மம்மி மிஸ் பண்ணுவல அவங்க கிட்ட சொல்லி உன்னை கூட்டிட்டு போய் சொல்றேன் டேய் ஐயோ இப்பெல்லாம் வெட்டக்கூடாதுமா நீ போ எந்திரி அத்தை வெட்டிக்கிறேன் போ இந்திரி ஏன் அத்த நான் வெட்டுவேன் நான் சூப்பரா சமைப்பேன் வெட்டிக்க போறேன் உங்க அம்மா எனக்கு சொல்லி போ அனுச்சாங்கிரி அத்தை வெட்டிக்கிறேன் போ அத்த நான் பண்ணுவேன் இல்லம்மா நான் பண்ணிக்கிறேன் நீ போ